வணக்கப்பா வீவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கெட்டி குழம்பு காரைக்குடி ஸ்பெஷல் எல்லாமே வதக்கி செய்கிறது. அதுக்கு தேவையானது வந்து நான் தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கையளவு போட்டிருக்கிறேன். இஞ்சி ஒரு பெரிய துண்டு போட்டிருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 10 புல் போட்டிருக்கிறேன். தக்காளி வந்து 2 தக்காளி போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா இப்போ வணக்குறோம். நம்ம வணக்கி செய்யும் பொழுது குழம்பும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மறு நேரம் இருக்கும் பொழுது கெட்டு போகாது, நல்லாவும் இருக்கும். காரைக்குடி ஸ்பெஷல் இது. இதில் வந்து நம்ம நார்மல் வீட்டு குழம்புத்தூள் வந்து நல்லா ஒரு சின்ன இந்த மாதிரி இதில் வந்து 2.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா வணக்குங்கப்பா. பச்சை வடை போக வணக்கிட்டு ஆறின பிறகு நம்ம அரவைக்கு எடுக்கணும். இதில் வந்து நான் கறியெல்லாம் கழிச்சிட்டேன். எலும்பாக எடுத்து கொஞ்சம் தோழி எல்லாம் சேர்த்து நான் குழம்புக்கு ரெடி. வணக்கின மசாலா வந்து நல்லா ஆறட்டுப்பா. ஆறின பிறகு ஃபஸ்ட்டு ரிவேஸில் ஓட்டிட்டு அதுக்கு பிறகு தண்ணி விட்டு நல்லா மசிய அரைச்சிக்குவோம். இப்போ வந்து நம்ம தாளிப்பு போடுவோம். குழம்புக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டிருக்கேன். தாளிப்பில் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் மீன் இது எல்லாம் போட்டு நல்லா வணக்குவோம். இது வந்து என்ன தண்ணினா அரிசி கழுவிட்டு முதல் தண்ணி நல்லா வேஸ்ட்டில் விட்டுட்டு ரெண்டாவது தண்ணி வந்து நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். எப்பொழுதுமே அரிசி கழுவின தண்ணியில் எடுத்து ரசமோ குழம்போ வைக்கும் பொழுது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்புக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலு. லைட்டாக கல் உப்பு போடுவோம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வணங்கும். இந்த மாதிரி வணங்கின பிறகு கறியெல்லாம் நல்லா எடுத்து போட்டு வணக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கி அந்த சிக்கனுடைய தோலெல்லாம் பாருங்கள் சுருண்டு வந்திருக்குது. இந்த மாதிரி வரணும். அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சுன்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வரணும். நான் தண்ணியே விடலை, அந்த சிக்கனில் உள்ள தண்ணி தான் அப்படி பிரிஞ்சு வந்திருக்குது. அது வந்து அதில் நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கு பிறகு தான் நான் மசாலா சேர்க்கணும். இப்போ வந்து நான் மசாலா சேர்த்துட்டேன். மசாலாவை நல்லா கிளறுவோம். இன்னும் நான் தண்ணி சேர்க்கலை, மெயினாக அதை பார்த்துக்கோங்க. எண்ணெய் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். கோழிக்கறியிலே கொழுப்பு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகம், நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் நான் தண்ணி விடலை, மெயின் அதுதான். நம்ம வந்து கெட்டியாக இதை வந்து வறுகறி மாதிரி எடுத்தோம்னா இதையே நல்லா சிம்மில் போட்டு அப்பப்போ பரட்டி எடுத்தோம்னா இதே பக்குவத்துக்கு இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வறுகறிக்கு ரொம்ப இந்த முறையே போதுமானது. நான் வந்து கொஞ்சம் கெட்டி குழம்பு, அரிசி கழுவுன தண்ணி தான் இது. இந்த தண்ணி விட்டு குழம்போ சூப்போ கீரை கூட்டோ செய்யும் பொழுது சாம்பாருக்கெல்லாம் கழனி தண்ணி எடுத்து தான் அப்போல்லாம் நம்ம அம்மாலாம் பருப்பு வேக வைப்பாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அலசின கருவேப்பிலையை இதில் போட்டுட்டு சிம்மில் போட்டு மூடி வைப்போம். 10 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். அப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன். காரைக்குடி கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது வேறு லெவலு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.